இங்கே பாக்யா வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள் தங்க போகிற எழில் ஃபேமிலி கிட்டையும் செழியன் ஃபேமிலி கிட்டையும் தேவையில்லாமல் ஈஸ்வரி வாயை கொடுத்து அட்வைஸுங்கிற பேரில் அதிக பிரசங்கித்தனம் பண்ணி வாங்கி கட்டிக்குவாங்கன்னு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோ கிளிக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான ப்ரமோக்கான ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். baakiyalakshmi சொல்கிறாங்க செல்வி கிட்ட, ஏய் செல்வி சீக்கிரம் சீக்கிரம் அந்த மஷ்ரூம் எல்லாம் கட் பண்ணு, இன்னைக்கு மஷ்ரூம் பிரியாணி பண்ணணும், ஏன்னா எழிலுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாக்யா.
பாக்யா
உடனே செல்வி சிரிச்சுக்கிட்டே, அக்கா எத்தனை சலுப்பு இருந்தாலும் உன் பசங்களுக்கு சமைக்கிறதுனா உனக்கு எல்லா சலுப்பும் ஓடி போகுமே அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே செய்யறாங்க சமையல் வேலையை பிஸியா செல்வியும் பாக்யாவும். அங்க ஈஸ்வரி ஹாலில் உட்காந்துட்டு, என்ன பாக்யா எழிலுக்கு ஃபோன் பண்ணிட்டியா, பக்கத்தில் வந்துட்டானா, செழியனுக்கு ஃபோன் பண்ணிட்டியா, எல்லாம் எங்கே வர்றாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாக்யாவோ, அத்தை எல்லாரும் கிளம்பி வந்துடுவாங்க, அதுக்குள்ளே நம்ம ஃபோன் பண்ணாட்டி என்ன, அவங்க என்ன சின்ன பசங்களா, அவங்களுக்கு வழி தெரியாதா, வந்துடுவாங்க அத்தை, கொஞ்ச நேரம் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாக்யா ஈஸ்வரி கிட்ட. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க இனியா கிட்ட, ஏய் இனியா நீ ஃபோனை எடு, செழியன் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணு, என்னதான் இருந்தாலும் உங்கள் அம்மாவுக்கு வர வர வாய் ஜாஸ்தி ஆயிருச்சு, இப்போ நான் என்ன கேட்டுட்டேன், அவங்க எங்கே வராங்கன்னு கேட்டுட்டேன், அது ஒரு தப்பா, அவங்களுக்கு சின்ன பசங்களா வழி தெரியாதான்னு எப்படி பேசுகிறா பாரு உங்கள் அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. உடனே இனியா சொல்கிறாங்க, சரி பாட்டி உங்களுக்கு கூல் டவுன் கூல் டவுன், உங்களுக்கு என்ன பிரச்சனை, இப்போ அண்ணன் எங்கே வருதுன்னு தெரிஞ்சுக்கணும் அவ்வளவுதானே, இருங்க நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா கேட்குறாங்க செழியனுக்கு ஃபோன் பண்ணி. அப்போ செழியன் சொல்கிறாரு, இனியா நாங்கள் காலையிலேயே கிளம்பிட்டோம்டா, வர்ற வழியில் உன் அன்னைக்கு ஏதோ பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொன்னால் அதனால தான் நாங்கள் ஷாப்பிங் போயிட்டு அதுக்கப்புறம் வரலான்னு இப்போ நாங்கள் வெளியில் இருக்கோம், இன்னும் வர்றதுக்கு 2 மணி நேரம் ஆயிரும் எப்படியா இருந்தாலும் ஷாப்பிங் முடிச்சுட்டு அப்படின்னு சொல்கிறாரு செழியன். உடனே இதை கேட்டுட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஆமாம் இந்த ஜெனிக்கு நம்ம வீட்டுக்கு வரும் பொழுதுதான் அவனை அங்கே போகணும் இங்கே போகணும்னு சொல்லி இழுத்துட்டு போயிருப்பா, என்னதான் இருந்தாலும் நம்ம எவ்வளவு ஆர்வமாக காத்துட்ருப்போம், அதை பற்றியெல்லாம் அவங்களுக்கு நினப்பில்லை, அவங்க ஊர் சுத்தம், அவங்களுக்கு வேணுங்கிறத வாங்கணும், இந்த ஜெனிக்கு இதே பொழப்பா போச்சு அப்படின்னு சலிச்சுக்கிறாங்க ஈஸ்வரி. இன்னும் 2 மணி நேரம் ஆகுன்னு செழியன் சொன்னதுக்கப்புறம் இங்கே ஈஸ்வரி பண்ற கூத்தையெல்லாம் பார்த்துட்டே சமைச்சிட்டு இருக்கிற செல்வி சொல்றாங்க பாக்யா கிட்ட, ஏக்கா பாத்தியா உன் மாமியாருக்கு இப்பவே ஆரம்பிச்சிருச்சு, அவ ஜெனி ஏதோ வாங்கணும்னு போயிருப்பாங்க போல, அதை இது எப்படி பேசுதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே பாக்யா சொல்றாங்க, ஆண்டி செல்வி எனக்கு அதுதான் பயமா இருக்கு, இவங்க ஏதாவது வாயை வச்சுட்டு ஜெனியையோ அமிர்தாவையோ ஏதாவது காயப்படுத்திட்டா அதை என்னால் தாங்கிக்கவே முடியாது, என்னை எவ்வளவு வேணும்னாலும் பேசிக்கட்டும், என்னை எவ்வளவு வேணாலும் டார்ச்சர் பண்ணிக்கட்டும், ஆனால் பாவம் நம்ம பசங்களை யாராவது அடுத்தவங்க ஏதாவது சொன்னால் நம்ம மனசே கேட்காது செல்வி, அந்த மாதிரி தான் அத்தை ஏதாவது அவங்க கிட்ட எப்படி நடந்துக்குவாங்களோ இங்கே இருக்கிற வரைக்கும் அப்படின்னு பயந்துட்டே சொல்றாங்க செல்வி கிட்ட பாக்யா.
ஆமாண்டி
ஹாலில் இருந்து ஈஸ்வரி சத்தம் போடுறாங்க, ஏய் பாக்யா பாக்யா என்ன எல்லாம் சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சுல்ல அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாக்யாவும் ஆ எல்லாம் முடியிருக்கு ஆச்சத்த அப்படின்னு சொல்றாங்க. உடனே இனியா கிட்ட சொல்றாங்க, சரி இனியா நீ எழிலுக்காவது ஃபோன் பண்ணி பாரு எங்க வரான்னு அப்படின்னு சோகமா சொல்றாங்க. உடனே இனியாவும் எழிலுக்கு ஃபோன் பண்ணும் பொழுது எழில் சொல்றாரு, ஏய் லட்டு வெளியில வந்து பாரு வந்தாச்சு அப்படின்னு சொன்ன உடனே, பாட்டி எழிலண்ணா வந்தாச்சாமா அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி முகத்துல அப்படியே சந்தோஷம். உடனே வெளியில போய் டே எழில் வாடா வாமா அமிர்தா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷத்துல போய் பேசுறாங்க ஈஸ்வரி. உடனே உள்ள ரூம்குள்ள இருந்து வெளியில ஹாப்பியா வர்றாரு கோபி. டே எழில் வாடா வா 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 அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா வர்ற கோபி கிட்ட உடனே எழிலும் ஹாய்ப்பா அப்படின்னு ஃபார்மாலிட்டிக்காக மட்டும் சொல்லிட்டு அமிர்தா வா உள்ள போகலாம் அப்படின்னு உள்ள கூட்டிட்டு போறாரு. உடனே உள்ள வந்தவங்கள பாக்யா நிலா குட்டியை தூக்கி கொஞ்சிட்டு, டேய் எங்கடா பாட்டி பார்க்க வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நிலாவும் ஆ ஆமா பாட்டி அப்படின்னு சொல்றாங்க. உடனே ஈஸ்வரிக்கு கோபம் வந்துடுது. ஏய் பாக்யா என்ன நீ தூக்கி வச்சுட்டு கொஞ்சறதுக்கு இது என்ன சின்ன கை குழந்தையா, இவ பெரிய பொண்ணு தானே, இறக்கி விடு, இதெல்லாம் தூக்கி தூக்கி பழக்கக்கூடாது, அப்புறம் இதுவே பழக்கமாயிடும் அப்படின்னு சொன்ன உடனே முகம் சுருங்கி போயிடுது. உடனே எழில் கேட்குறாரு, ஆமா எங்க இன்னும் செழியனையும் ஜெனியையும் காணோம் அப்படின்னு கேட்குறாரு எழில். உடனே பாக்யா சொல்றாங்க, டேய் எழில் இப்பதான் இனியா ஃபோன் பண்ணா எங்கேயோ வெளியில ஷாப்பிங் போயிருக்காங்களா, இன்னும் 2 மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க, வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுதே செழியன் பின்னாடியே வந்து அப்படியே அணைச்சுக்கிறாரு எழில. உடனே பாட்டி கோச்சுக்கிறாங்க, டேய் செழியா என்னடா இன்னும் 2 மணி நேரம் ஆகும்னு சொன்னேன் இப்போ வந்துட்ட அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ஜெனி சொல்கிறாங்க, பாட்டி உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு தான் இவர் பொய் சொன்னார் அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா சொல்கிறாங்க செல்வி கிட்ட, பாத்தியா அதுக்குள்ள அவசரம் கொடுக்க மாதிரி பார்த்து எவ்வளவு பேசுனாங்க ஜெனியை, ஷாப்பிங் போயிட்டா இதுதான் முக்கியமா அப்படின்னு இப்படியெல்லாம் பேசுனாங்க, இப்போ பாரு 32 பல்லும் தெரியிற மாதிரி சிரிக்கிறத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க செல்வி பாக்யா கிட்ட. உடனே பாக்யா சொல்கிறாங்க, எல்லாம் இதை பற்றி தெரிஞ்சது தானே செல்வி, எனக்கு ரொம்பவுமே பயமாக இருக்குது, இங்கே வந்ததுக்கப்புறம் ஜெனி அமிர்தான்னு இது விடவே விடாது, எல்லாத்துக்கும் அட்வைஸுங்கிற பேரில் தேவையில்லாத ஏதாவது அளந்து அளந்து விட்டுட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே செல்வி சொல்கிறாங்க, அக்கா நீ வேணும்னா ஒன்று பண்ணு, அவங்க இங்கே இருக்கிற வரைக்கும் ரெஸ்டாரண்ட் பக்கமே போயிடாத, உன் மாமியா வாய்க்கே நீ பூட்டு போட்டு காவல் காத்துட்டு உட்காந்துரு, இல்லைன்னா அதுக்கப்புறம் உன் பசங்க திரும்பி இன்னொருக்கா உன் வீட்டுக்கு இங்கே வரணும்னாலே பயந்து தெரிச்சு ஓடிடுவாங்க உன் மாமியாரை பார்த்துட்டு அப்படின்னு சிரிக்கிறாங்க செல்வி. உடனே பாக்யா சொல்கிறாங்க, ஆமாண்டி செல்வி ஆமாம், இதோட வாய்க்கு வேண்டி நான் என் பொழப்பையெல்லாம் கெடுத்துட்டு இங்கே உட்காந்துருக்க முடியுமா, அவங்க அவங்க எங்கேயோ சந்தோஷமாக இருக்கட்டும்னு தான் நான் பேசாமல் இருந்தேன். மெயினாக நான் சொல்லணும்னா இங்கே வந்து அத்தைக்கிட்ட இவங்கனால இருக்க முடியாது, அத்தை பேசுறது நமக்கே பிடிக்காது, அப்புறம் நம்ம பசங்க இந்த காலத்து பசங்களுக்கு எப்படி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாக்யா. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க அமிர்தா கிட்ட, எப்படியோ அமிர்தா எழில விடுவனான்னு சொல்லி நீ அங்கேயே தனி குடித்தனம் பிடிச்சி வச்சிருந்த பாத்தியா, இப்போ நான் சொன்ன உடனே என் பேரை எப்படி வந்து எங்கள் கூட இருக்கிறதுக்கு சம்மதிச்சிட்டான்னு அப்படின்னு சொன்ன உடனே அமிர்தா மூஞ்சி அப்படியே சுருங்கி போயிடுது. உடனே இதை கவனிச்ச பாக்யா, அத்தை என்ன அத்தை பேசுறீங்க, அமிர்தாவா அவனை தனியாக அங்கே போய் இருக்கணும்னு சொன்னா எழில நான் தானே வீட்டை விட்டு போக சொன்னேன், அதுவும் நீங்கள் எல்லாருமே அவனை கார்னர் பண்ணி பேசி பேசி அவனோட வேலையை அவனால் சரியாக பண்ண முடியல அப்படின்னு சொல்லி தானே அவன் இந்த படத்தை முடிக்கிற வரைக்கும் நான் இந்த வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவன் தனியாக வெளியில் போயிருந்தான். இப்போ தேவையில்லாமல் நீங்கள் வந்த உடனே ஏன் அத்தை உங்கள் பஞ்சாயத்தை ஆரம்பிச்சிட்டீங்க, அமிர்தா மேலே பழி போட்டு வீணாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாக்யா. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏய் பாக்யா, என்ன உன் மருமக உங்கள் முன்னாடி என்ன அவமானப்படுத்த நினைக்கிறியா, என்ன நான் இப்போ பேசிட்டேன்னு என்னை எதிர்த்து பேசுகிற அப்படின்னு திட்டுறாங்க. உடனே கோபி சொல்கிறாரு ஈஸ்வரி கிட்ட, அம்மா ப்ளீஸ்மா, இப்போ தானே வந்திருக்காங்க,
தேவையில்லாத சண்டை சச்சரவெல்லாம் வேண்டாம்மா அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஆமாப்பா கோபி, ஆமாம் நான் தான் சண்டை பிடிக்கிறவளாச்சே அப்படின்னு ஒரு மாதிரி செல்லமாக கோவிச்சுக்கிறாங்க கோபி கிட்ட. உடனே எழில் கிட்ட கேட்குறாரு
கோபி, ஏப்பா எழில், என்ன அந்த ரெசார்ட் உனக்கு அந்த ப்ரொடியூசர் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாருல்ல, அது என்ன ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிச்சா, எந்த லெவலில் இருக்குது அப்படின்னு கேட்ட உடனே எழில் சொல்கிறாரு, அப்பா ஆல்மோஸ்ட் எல்லாமே லோனுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணிட்டேன், அது முடிகிற தருவாயில தான் இருக்குது, சீக்கிரமாக இந்த வீக்கில் அல்லது நெக்ஸ்ட் வீக்கில் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன்னு சொன்ன உடனே அவ்வளவுதான், ஈஸ்வரிக்கு பூகம்பமே வெடிச்சிற மாதிரி ஆயிடுது. உடனே சண்டையை ஆரம்பிக்கிறாங்க. டேய் கோபி, என்னடா கேட்குற, எழில் எதுக்கு தனியாக அந்த ப்ரொடியூசர் வீடு கொடுக்குறாருங்கிறதுக்கு வேண்டி அவன் தனியாக வீடு வாங்கி தனியாக நம்மளை விட்டுட்டு போகணும்னு நீயும் நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே எழில் சொல்கிறாரு, பாட்டி என்ன பாட்டி, இது எல்லாம் நான் செஞ்ச வேலைக்கான கிரெடிட்ஸ் அவங்க கொடுக்கறது, அதை வேண்டான்னு யாராவது சொல்லுவாங்களா? அது மட்டும் இல்லாமல் அவங்க கொடுக்கறது மெயினான ஏரியாவில், அங்கே இருந்தோன்னா எனக்கு நிறையா சான்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்படியெல்லாம் தான் பாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதுவும் அடித்தளத்தில் இருந்த எனக்கு கொஞ்சமாக ஒரு ஸ்டெப் மேலே இந்த மாதிரி ப்ரொடியூசரே வீடு வாங்கி கொடுக்கறது என்னோட இண்டஸ்ட்ரியில் எனக்கான ஒரு கௌரவம், அடுத்த ஸ்டெப்புக்கான ஒரு உயர்வாக தான் பாட்டி இருக்கும், அது உங்களுக்கு புரியாது அப்படின்னு சொல்கிறாரு எழில். உடனே ஈஸ்வரி கேட்குறாங்க, டேய் என்னடா நான் படிக்கலைன்னு சொல்லிட்டு என்னென்னமோ இண்டஸ்ட்ரிங்கிற ப்ரொடியூசருங்கிற ரெசார்ட்டுங்கிற வீடுங்கிற, என்னடா எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சிட்டியா? எதுவாக இருந்தாலும் நம்ம குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு தானே இது எல்லா வேலையுமே. நீ என்னதான் வேலை பணம் அது இதுன்னு பின்னாடி ஓடுனாலும்
கடைசியில் அதெல்லாம் உதவாதுப்பா எழில், எல்லாம் நம்ம சொந்தம் பந்தம் அதுதான் உதவும், அதனால் ஒழுக்கமாக இங்கேயே நிரந்தரமாக வந்து இருக்கிறதுக்கு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எழில் சொல்கிறாரு, பாட்டி நான் இவ்வளவு சொல்லியும் உங்களுக்கு புரியலைன்னா அதுக்கப்புறம் நான் ஒன்றுமே உங்ககிட்ட பேச முடியாது பாட்டி அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா சொல்கிறாங்க, அத்தை என்ன அத்தை பேசுகிறீங்க, அவங்க ஏன் இங்கே வந்து இருந்தேன்னு இப்போ யோசிக்கிற அளவுக்கு நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, இதுவே அத்துமீறி தான் பேசிகிட்டு இருக்கீங்க, இதுக்கும் மேலே அடுத்தவங்களோட பர்சனலில் நீங்கள் இன்வால்வ் ஆகிறது தப்பு தப்புன்னு நான் ஒவ்வொரு வாட்டியும் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் இருக்கேன்.
உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏய் பாக்யா, என்ன என் பேர பசங்களை என் கூட வந்து இங்கே ஒரே வீட்டில் இருக்கலான்னு சொல்கிறது அடுத்தவங்க விஷயத்தில் நான் மூக்க நுழைக்கிறேன்னு அர்த்தமா? என்ன பாக்யா பேசுகிற, என் பேர பசங்க கிட்ட எனக்கு உரிமை எடுத்துக்க கூடாதா, நான் பேசக்கூடாதா அப்படின்னு சொன்ன உடனே பாக்யா சொல்கிறாங்க, அத்தை உங்கள் பேரக்க பசங்க கிட்ட உங்களுக்கு உரிமை இல்லைன்னு யார் சொன்னது? எல்லா உரிமையும் இருக்குது, ஆனால் அது எல்லாமே ஒரு லிமிட்குள்ளே தான் இருக்கணும். தேவையில்லாமல் ரொம்ப ரொம்ப அவங்களோட
வாழ்க்கையில் அது அவங்களோட கரியர் எல்லாத்தையுமே பாதிக்கிற அளவுக்கு நீங்கள் எடுக்கிற முடிவும் நீங்கள் ஆசைப்படுற விஷயமும் இருந்தால் அதுக்கு பசங்க எப்படி அத்தை வளைஞ்சு கொடுத்து போக முடியும்? இப்போ பாருங்க, செழியன் வீட்டில் அவன் தான் அவன் மாமனாரோட பிஸ்னஸ் எல்லாத்தையுமே ரன் பண்ணிட்டு இருக்கான். இப்போ அவனை திரும்பி இங்கே வர சொன்னீங்கன்னா அவங்க மாமனார் இத்தனை நாளாக சேர்த்து வச்சிருக்கிற பேர் புகழ் பிஸ்னஸோட டெவலப்மெண்ட் எல்லாமே பாதிக்கும். அதனால் அவன் அங்கே இருக்கிறது தான் இப்போதைக்கு நல்லது. அவனோட லைஃபுக்கும் ஜெனியோட குழந்தைங்க எல்லாருக்குமே அதுதான் நல்லது அத்தை. அதே மாதிரி தான் எழில் இப்போ தான் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணி அவனுக்கு மிகப்பெரிய மரியாதை கிடைச்சி ஒரு வீடே வாங்கி தர அளவுக்கு என் பையன் பேர் எடுத்திருக்கான். அவனோட முன்னேற்றத்தை தடுக்கிற விதமாக நான் இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சுட்டு என் கூடவே இருக்கணும் இருக்கணும்னு நானும் உங்களை மாதிரி சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா அத்தை? தேவையில்லாமல் இதெல்லாம் நீங்கள் பேசுறது அதிக பிரசங்கித்தனமான வேலைங்க அத்தை. அதனால் தயவு செஞ்சு என் பசங்க விஷயத்தில் ஒரு எல்லைக்கு மேலே நீங்கள் மூக்க நுழைக்காதீங்க அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி அப்படியே பத்ரகாளி மாதிரி முழிக்கிறாங்க. பாக்யா, ஏன் பாக்யா எத்தனை நாளாக இப்படியெல்லாம் பிளான் போட்டேன்? உன் பசங்க முன்னாடியும் உன் மருமகங்க முன்னாடியும் என்னை மதிக்காமல் அவமானப்படுத்தி இப்படியெல்லாம் பேசணும்னு சொல்லி தான் பசங்களை இங்கே வர சொன்னியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பாக்யா சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் என்னை புரிஞ்சுக்கிட்டது இவ்வளவு தான். ஒரு நாள் கூட உங்களை அவமானப்படுத்தணும்னு நான் நினச்சதே கிடையாது. அப்படியெல்லாம் உங்களை அவமானப்படுத்தணும்னா நீங்கள் நேற்று என்னை அங்கே ஸ்டேஜில் வச்சுட்டு கோபியை மறுபடியும் பாக்யாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான் இருக்கேன்னு சொல்லி தேவையில்லாமல் ஒரு அசிங்கமான பேச்சை பேசுனீங்களே, அதுக்கப்புறம் அங்கேயே உங்களை எவ்வளவு அவமானப்படுத்தணும்னு நினச்சிருந்தாலும் படுத்தி இருக்க முடியும். இருந்தாலும் எனக்கு இப்போவும் உங்கள் மேலே என்றைக்குமே மரியாதை இருக்குது. அந்த மரியாதைனால தான் இப்போ வரைக்கும் உங்களையும் உங்கள் பிள்ளையையும் இந்த வீட்டில் விட்டு வச்சிருக்கேன் அப்படி பாக்யா சொன்ன உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏய் பாக்யா, என்ன எனக்கு நீ சோறு போடுறங்கிறத சொல்லி காமிக்கிறியா அப்படின்னு. உடனே பாக்யா சொல்கிறாங்க, நான் ஒன்றும் அப்படி சொல்லவே இல்லை அத்தை, ஆனால் சொல்கிறேன் ஒன்னே ஒன்று, உங்களை திருத்தவே முடியாது அப்படின்னு பாக்யா.